எங்களை எப்போதும் அரவணைக்கும் எங்கள் அன்பு ஆண்டவரே, எங்கள் மீது கொண்ட நம்பிக்கையின் நிமித்தம் மேலும் ஒரு புதிய மாதத்தை எங்களுக்கு அளித்துள்ளீரே. நன்றி இயேசுவே. எங்களை படைத்த எங்கள் தந்தையே, உம்மை வாழ்த்தி போற்றி தாழ்ந்து பணிந்து ஆராதிக்கின்றோம். கடந்த மாதம் முழுவதும் எங்களை கண்ணின் மணி போல எங்கள் அருகிலிருந்து எங்களை பாதுகாத்து கொண்ட உமது மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி. இறைவா, எங்கள் வாழ்வின் ஒளியே, உம்மை விட்டு நாங்கள் தூர விலகிச் சென்ற கடந்த காலங்கள், எங்கள் வாழ்வின் ஒளியற்ற இருண்ட நேரங்கள், ஆண்டவரே, அவை மீண்டும் எங்கள் வாழ்வில் வராமல் இருக்க உமது முக ஒளியை எங்கள் மீது வீசச் செய்யும். இதன் மூலம் நாங்கள் ஒளி மிக்கவர்களாக மற்றவர்களுக்கு ஒளியாக மாறவும் அவர்கள் வாழ்வில் ஒளியேற்றவும் தயை கூர்ந்து அருள் புரிவீராக. நிறைந்த நம்பிக்கையை மனதில் கொண்டு, மிகுந்த விசுவாசத்தை உம்மீது கொண்டு இந்த புதிய மாதத்தை நாங்கள் உற்சாகத்தோடு துவங்குகின்றோம். ஆசீர்வதித்து வழிநடத்துவீராக. ஆமேன்.